ஓகே
இது வந்து ஒரு சிங்கிள் கட்டில் ஒருத்தர் படுக்கிறது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ரெண்டு பேர் படுக்கிறது வந்து ஒன்பது ஐநூறு, மூணு பேர் படுக்கிறது வந்து பத்து ஐநூறு.
ஓகே
அதான் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் சாலிட் வுட்டு தான்.
ஓகே
இதெல்லாம் எம்டிஎஃப் கிடையாது. இப்போ எம்டிஎஃப்னா உங்களுக்கு தண்ணி பட்டா போயிடும் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். அந்த மாதிரி கட்டு. இது எல்லாமே பத்து வருஷம் வாரண்டி.
ஓகே.
இதுல எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாமே பதினெட்டு ஐநூறு தான்.
ஓ, பத்து வருஷம் வாரண்டி. பத்து வருஷம்
ஆமா, பத்து வருஷம் வாரண்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாலிஷ்லாம் வந்து கார் மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கானாட்டிக்ல பண்றோம். டிசைனும் சிம்பிளா இருக்கும், ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட் வித் குஷனோட பதிமூணு ஐநூறுல இருந்து இருக்கு. ஃபைவ் சீட் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. இதுனா கூட நம்ம டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணி தருவோம்.
ஸோ கைஸ், நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரதர் தான் இருக்கார். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா.
Smart Furniture வந்திருக்கும். ஸோ உங்கள் பேர், ஷாப் வந்து எத்தனை வருஷமாக இருக்குது, ஷாப் லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க பிரதர்.
வணக்கம்மா.
ஓகே
இப்போ நம்ம கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா Smart Furniture.
ஓகே
நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கு. நம்ம வந்து ஃபர்னிச்சர்லாம் ஹோல்சேலா சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து டேரெக்டா கடைகளுக்கு கொடுக்குற ரேட்டுக்கே கஸ்டமருக்கே அந்த ரேட்டுக்கு நம்ம தரோம் டேரெக்டா.
ஓகே
கட்டில வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபர்னிச்சர்னா கட்டில ஏகப்பட்ட மாடல் இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ம் ஓகே ம்
பார்க்கலாம். பேசிக் மாடல் இருந்து ஹை எண்ட் வரைக்கும் நம்ம எல்லாம் வச்சிருப்போம். இப்போ கட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு இவ்வளோ கட்டில் டிஸ்பிளேல பத்து இருபது கட்டில் மாட்டி வச்சிருப்பாங்க.
ஓகே ம்
இந்த மாதிரி ஒரே டயத்துல இப்படி ஒரு முந்நூறு கட்டில் பார்க்கணும்னா எங்கேயும் பார்க்க முடியாது, நம்ம கடையில பார்க்கலாம். இப்போ பேசிக் மாடல் இருந்து என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் டீட்டெயிலாக.
கண்டிப்பாக. ஓகே
பேசிக்கா உள்ள ஸ்டார்டிங் கட்டில் இருந்து பார்க்குறோம். அதான் பேசிக்கா பார்த்தீங்கன்னா கொண்ட கட்டில் சொல்லுவாங்க.
okay
இதான் கொண்ட கட்டில் மாடல். இது இது வந்து ஒரு சிங்கிள் கட்டில் ஒருத்தர் படுக்கிறது வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே
ரெண்டு பேர் படுக்கிறது வந்து ஒன்பது ஐநூறு, மூணு பேர் படுக்கிறது வந்து பத்து ஐநூறு.
ஓகே
அதான் மூணு பேர் படுக்கிறது அஞ்சுக்கு ஆறேகால் இது மாதிரி.
ஓகே.
இதெல்லாம் வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட வரும். இது வந்து ஸ்டார்டிங் பேசிக் மாடல்,
ஓ, இதுலேயே பார்த்தீங்கன்னா five years warranty.
five years warranty கொடுத்துறோம்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லேட்டஸ்ட் தான் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பட்டன் கட்டெல்லாம் நிறைய நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்கும்.
okay
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் சாலிட் வுட்டு தான்.
okay
இதெல்லாம் எம்டிஎஃப் கிடையாது. இப்போ எம்டிஎஃப்னா உங்களுக்கு தண்ணி பட்டா போயிடும் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். அந்த மாதிரி கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறுல இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
பதினெட்டு ஐநூறு தான்.
ஆமா, பதினெட்டு ஐநூறு.
ஆனால்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாருங்க, இதெல்லாம் கால் திக்னஸ் வந்து நாலு இன்ச்சு திக்னஸ்ல ஃபுல்லா மரத்திலே வந்துடும். பல தலைப்பகுதி, கால் பகுதி, பார் எல்லாமே மகாகனில வந்துடும். இது எல்லாமே பத்து வருஷம் வாரண்டி.
ஓகே.
இதுல எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாமே பதினெட்டு ஐநூறு தான்.
ஓ, பத்து வருஷம் வாரண்டி. பத்து வருஷம் வாரண்டினா அதில் எது நான் எப்படி கவர் ஆகும் அது?
ஆமா, பத்து வருஷம் வாரண்டி. எந்த ஃபால்ட் வராதுமா. ஏதாவது ரேரா ஏதாவது ஒரு சின்ன கிராக் அந்த மாதிரி வரும், அதுதான் கேரண்டி கொடுக்குறோம். மரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம நல்லா எல்லாமே நல்லா காய்ச்சல் மரம் தான் போடுறோம். இந்த பலகெல்லாம் வந்து ஒன்றரை இன்ச்சு திக்னஸ்ல போடுறோம் நம்ம.
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து மிஷினா எப்படின்னா இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு?
இது எல்லாம் மிஷின் கார்விங் இருக்கு, கையில போடுற கார்விங் இருக்கு.
ஓ, ரெண்டுமே வந்து வச்சுருக்கீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன்ஸ்லனா இது?
ஆமா, ரெண்டுமே வச்சிருக்கோம். ஆமா, வேற வேற டிசைன்ஸ் இருக்கு. அதான் சொன்னேன் நம்மகிட்ட ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து குயின் சைஸ்.
ஓ, குயின் சைஸு.
ஆமா, இப்போ இதே வந்து கிங் சைஸ் பாத்தீங்கன்னா பாருங்க, கிங் சைஸ்ல இவ்வளவு கட்டில எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஓகே. ஸோ அதே பார்த்தீங்கன்னா வந்து வித்தவுட் டிசைன், ஸோ டிசைன் இல்லாமையும் இருக்குது.
ஆமா, கிங், ஆமா கிங் சைஸ். ஆமா, சிம்பிளாவும் இருக்கும், டிசைனோட இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி செட்டிநாடு டைப் கட்டில்ஸ் இருக்கும்.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிங் சைஸ் கட்டில் வந்து ஸ்டார்டிங் பதினேழாயிரத்துல இருந்து இருக்கு.
ஓ
ஆமா, பதினேழாயிரத்துல இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து குயின் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது பதினெட்டு ஐநூறுனா கிங் சைஸ்ல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு வரும்.
ஓகே. மினிமம் வந்து என்ன பட்ஜெட்லேருந்து வாங்கினா நான் வாரண்டி?
நல்ல குவாலிட்டி நம்ம பேசிக்ல இருந்தே கொடுக்குறோம். ஒரு பதினெட்டாயிரம் ரேஞ்சில் எடுத்தா நல்லா இருக்கும் எப்பவுமே.
ஓகே. ஸோ அதை பார்த்துக்கோங்க.
ஆமா
ஸோ கட்டில்னு பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க.
ஆமா,
ஸோ அதுலுமே வந்து ஸோ இந்த மாதிரியான கட்டில் எல்லா விதமான.
அது ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இப்ப இதுல எங்கேயுமே இல்லாத சில எலைட்டான மாடல்ஸ் எல்லாம் காட்டுற பாருங்க.
ஐயோ,
இப்ப இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாலிஷ்லாம் வந்து கார் மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கானாட்டிக்ல பண்றோம். டிசைனும் சிம்பிளா இருக்கும், ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மாதிரி ஹை எண்ட் மாடல்லாம் வந்து நம்ம பதினஞ்சு வருஷம் கேரண்டி தரோமா, பதினஞ்சு வருஷம் கேரண்டி தரோம்.
ஓகே. பதினஞ்சாண்ணா?
சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் கிங் சைஸ்ல பாருங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ஆ.
இது வந்து மாடல் வந்து இது வந்து டெல்லி டைப், இது நம்மளே செய்யறது. இதெல்லாம் இதுல எதுலையுமே எம்டிஎஃப் எதுவுமே இருக்காது. ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ம் ம்.
இந்த மாதிரி கட்டில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரேஞ்சில் இருக்கு. இந்த பின்னாடி பாருங்க, இது வந்து பேங்கிள் காட்டன் அப்படியே சிம்பிளா இருக்கும், பிளைனா இருக்கும், ஆனா சூப்பரா இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி எலைட்டான கட்டில்ஸ். அதுல பின்னாடி பாருங்க, எப்பவுமே நம்மகிட்ட ஹைலைட்டா உள்ளது பால் கட்டில். எப்படி அந்த சென்டர்ல ஒரு பால் வச்சு கொடுத்துருவோம், செம்ம கிளாசிக்கா இருக்கும் அதுல.
ஐயோ. ஓஹோ.
அப்புறம் அதுலயே வந்து செல்போன் கட்டில்.
சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் வந்து நம்மகிட்ட வந்து எல்லாமே பியூரஸ்ட், அதாவது பியூ பாலிஷ்ல அடிப்போம் நம்ம.
ஓகே.
ஃபுல் மரம் தான். எப்படி இந்த கிரைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, எல்லாம் அப்படியே நேச்சுரல் கிரைன்ஸ்.
ம்.
மேல வர்ற பார்லாம் அஞ்சுக்கு ரெண்டு கொடுத்துட்றோம்.
ஓகே.
நல்ல குவாலிட்டியா கொடுக்கும். இது எல்லாமே எலைட்டான கட்டில்ஸ் தான்.
ஓகே, சூப்பர். நான் இப்போ வந்து எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து
ஓகே, இவ்வளோ டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கீங்க.
ம்
சில பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி டிசைன்ஸில் இந்த மாதிரி குவாலிட்டியில் வேணும்னு.
ஆமா ஆ அது கேட்கறது. இது வந்து பியூ பாலிஷ் அவ்வளவுதான். நம்ம எலைட்டான ஐட்டம் பியூ பியூ பாலிஷ் போடுறோம். இப்போ அவங்களுக்கு இதே பியூ பாலிஷ் போட்டா போட்ட எக்ஸ்ட்ரா ஒரு நாலாயிரம் வரும், அவ்வளவுதான்.
ஓகே. ஓ, ஸோ அந்த மாதிரி தான்.
ஆமா, பியூ பாலிஷுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளவுதான்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, இது எப்படி இது ஹோட்டல் மாதிரி கேட்பாங்க. இப்போ ஹோட்டல்ல வந்து பிளைவுட்ல செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல, அது ஃபுல்லா நம்ம தேக்கு மரத்துல வச்சிருக்கோம் பாருங்க.
ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ.
இதெல்லாம் கிங் சைஸ் சூப்பரா இருக்கும், நல்ல லைஃப் வரும்.
ஓகே.
அதே மாதிரி பின்னாடி பாருங்க, கிங் கார்டு எப்படி இருக்கு பாருங்க. அது கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் எப்படி இருக்கு பாருங்க.
ஐயோ, இதோ பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதெல்லாம்
ஆ, பயங்கரமாக இருக்கணும்.
எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இது மாதிரி வந்து கட்டில்ல வந்து நம்மகிட்ட இல்லாத மாடல்ஸே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி செல்போன் மாடல்ல செல்போன் டைப்ல மட்டுமே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே.
அதுலயே மேட் ஃபினிஷ் அங்க வச்சிருக்க பாருங்க.
ஓகே. ஸோ அது பார்த்தீங்கன்னா வேற விதமாக இருக்கு ப்ரோ.
ஆமா, இது மேட் ஃபினிஷ்ல வேணும்னா இந்த மாதிரி கேட்பாங்க நிறைய.
ஐயோ, தூரத்துலேருந்து பார்க்கும்போது மெட்டல் மாதிரி இருக்கு.
ஆமா, இதெல்லாம் சாலிட் வுட்டு தான்.
ஓகே. பாப்பா.
ஆமா, அதே மாதிரி பாருங்க, ஃபுல் தேக்கு மரத்துலேயே பாருங்க, இந்த ஆடி காட் பாருங்க எப்படி பாருங்க.
ஓ, ஓகே.
ஹைட்லாம் வந்து நாலு அடி கொடுத்துருப்போம்.
ஓகே. ஸோ இதுக்கும் வந்து வாரண்டி எத்தனை வருஷம்னா?
சூப்பரா இருக்கும். மரம் தேக்கு மரம்னு எடுத்துட்டாலே மினிமம் வாரண்டியே பத்து வருஷம் தான்.
ஐயோ.
நல்ல குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி கட்டில் வந்து இப்போ பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு மாடல்ஸ் கட்டில் எங்கேயும் பார்க்க முடியாது.
ஸோ இதோ பாருங்க, எக்கச்சக்கமான கட்டில் இருக்கு.
சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ஸோ மெயின் திங் பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்டில் வாங்கினாலுமே வாரண்டி வந்து கவர் ஆகுது.
ஆமா, அதான் சார் எங்கிட்ட வந்து பேசிக் பத்தாயிரம் ரூபாயில இருந்து அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் மாடல்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ சப்போஸ் ஒரு கட்டில் எடுக்குன்னா கூட நம்ம டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி தருவோம். எப்படின்னா எந்த ஏரியா இருந்தாலும் ரெகுலரா நம்ம மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்ல அனுப்புறோம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல பக்காவா பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
அங்க சென்னை சரௌண்டிங்ல இருக்கவங்க நேர்லயே பார்த்து புக் பண்ணிக்கலாம். டெலிவரி நம்ம நம்மளே நம்ம வண்டியில கொடுத்துருவோம்.
ம்.
அதர் டிஸ்ட்ரிக்ட் தான் டிரான்ஸ்போர்ட்ல கொடுப்போம்.
கண்டிப்பாக. ஓகே.
அவங்களும் வந்து நமக்கு ஃபோன் பண்ணாலே நம்ம நம்பர் தருவோம் டிஸ்கிரிப்ஷன்ல. அவங்களுக்கு எல்லா மாடலும் அவங்க கால் பண்ணாலே அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ம். ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் அவங்க வீடியோ காலில் பார்க்கலாம். பார்த்து அவங்க புக் பண்ண பிறகு ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா போதும், அங்க வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துட்டு பேலன்ஸ் வாங்கிப்போம்.
ம். இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ணோம்னா எத்தனை நாள்ண்ணா டெலிவரி?
மேக்ஸிமம் த்ரீ டேஸ்மா, த்ரீ டேஸ் டெலிவரி ஆகிடும்.
த்ரீ டேஸ் தான். ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கையில் வந்து ஒரு டிசைனில் கொண்டு வராங்க.
ம் எதா இருந்தாலும் இருந்தாலும் அவங்க கேட்குற டிசைன் போட்டு தருவோம்.
ஸோ அது வந்து நம்ம ஷாப்பில் இல்லை, ஸோ எக்கச்சக்கமான இருக்குது, பட் இல்லைன்னா.
அது மட்டும் இல்லாமல் சைஸ் அன்சைஸ் நிறைய போட்டு தருவோம் நம்ம. இப்போ இது வந்து கிங் சைஸ் மேலே ஆறு கரையை வைக்க மாட்டாங்க, எல்லாரும் எங்கேயும் இங்கே இருக்காது.
ஓஹோ. ம்.
இப்போ இதுல வந்து ஸ்பெஷலாக இப்போ வீடு பெரிய பெட்ரூம் போட்டிருப்பாங்க, இதுல ஏழுக்கு ஏழு எட்டுக்கு எட்டு என்ன சைஸ் கேட்டாலும் இந்த நம்மகிட்ட இருக்கிற மாடல்ஸ்ல எல்லா சைஸும் அவைலபிள் தான்.
ஓகே. ஓகே.
எது கேட்டாலும் போடுவோம், கஸ்டமைஸ் சைஸ் பண்ணி தருவோம் நம்ம.
ஓ, கஸ்டமைசேஷனும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா சார்ஜஸாக எப்படி பிரதர்?
என்ன சைஸ் வேணாலும் பண்ணி, அந்த சைஸை பொறுத்து ரேட்டு மாறும், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ சைஸுக்கு ஏற்றது தான்.
ஆமா ஆமா, பெரிய சைஸ் போகும்போது அந்த கால் திக்னஸ் அதிகமாகும், பார் திக்னஸ் அதிகம்.
கஸ்டமைஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே. ஓகே.
இது அஞ்சுக்கு ரெண்டுனா அது ஆறுக்கு ரெண்டு வரும், அந்த மாதிரி.
ஓகே.
இப்போ நம்ம
ஓகே.
ஓகே, நான் இப்போ வந்து கட்டில் வாங்கினாலே மெயின் திங் இந்த குழந்தைங்க ஏறி பார்த்தீங்கன்னா குதிச்சு, ஸோ எதாவது பார்த்தீங்கன்னா டேமேஜ்லாம் ஆகுது.
ம் கட்டில் பொறுத்தவரை டேமேஜ் ஆகும். எத்தனை பேர் என்னாலும் ஏறி எப்படி பூச்சி விடலாம் ஒன்றா. ஏன்னா கட்டில் வந்து எல்லாமே இது வந்து நம்ம ஸ்க்ரூ டைப் கிடையாது, இது போல்ட் ஸ்பேனர் போட்டு டைட் பண்ற மாதிரி.
ஓகே ஓகே பிரதர், இப்போ வந்து நிறைய கட்டிலில் வந்து எப்படி வந்துடுச்சுன்னா பலகை போடாமல் அப்படியே கட்டிலே இப்போ வந்து வர ஆரம்பிச்சு சார், பார்த்தீங்களா?
அதனால ஸ்ட்ராங் பக்காவா இருக்கும். இல்ல அதெல்லாம் கேரளா டைப் தான், ஃபுல்லா மரம் மாதிரி. அவங்க வந்து திக்னஸ் கால் இன்ச் தான் போடுவாங்க.
ஓகே.
நம்ம போடுறது வந்து ஒன்றரை இன்ச். அதனால இதுல மரம் போட முடியாது. கீழே மரம் போட்டா பிளாட்ஃபார்ம் மட்டுமே பத்தாயிரம் ஆகும். அவங்க கட்டிலே பத்தாயிரம் கிடைக்கும்பாங்க.
ஓ ஆ ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அதான் குவாலிட்டி தான் மெயின். கட்டில்னா வந்து பிளைவுட் ரெண்டு பீஸா வந்தாதான் மாடி எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியும். நம்ம கொடுக்குற பிளைவுட்ல வந்து முக்கால் இன்ச் ஹார்ட்வுட் கொடுக்குறோம் படுக்கிறதுக்கு.
ம்
அதுக்கு கீழே அஞ்சு பல் சட்டமும் சென்டரா ஒரு மய சட்டமும் கொடுக்குறோம்.
ஓகே Okay super. So கொடுக்கறத பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கீங்க.
சரிங்களா? இப்போ குவாலிட்டியா இருக்கும். ஆமா, இப்போ இது கட்டில் பார்த்துட்டு இப்போ நம்ம சோஃபாஸ் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
இது நம்ம சோஃபா செக்ஷன். இது பாத்தீங்கன்னா இப்போ சோஃபா மர சோஃபால இவ்வளவு டிசைன் நீங்க ஒரே இடத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்
எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே
இது எல்லாமே வந்து வித் குஷனோட நம்ம கொடுப்போம். இது வந்து ஸ்டார்டிங் பேசிக் மாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட் வித் குஷனோட பதிமூணு ஐநூறுல இருந்து இருக்கு. ஃபைவ் சீட் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. நம்ம கொடுக்குற குஷன் வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரி மோல்டட் குஷன் கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த பீரோ மேல இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி அது குஷனுக்கே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆமாம்.
பியூ ஃபோம் வித் கவரோட, ஜிப் கவரோட வந்துரும்.
ஓகே, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் சோஃபாக்குன்னா ஓ இதுக்குமே வந்து பத்து வருஷம்.
மரத்துக்கு பத்து வருஷம் எப்பவும் போல. ஆமா, இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அந்த மாதிரி கார்விங் டிசைன்ஸ் இருக்கும். அதுல கார்விங்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்டெல்லாம் வந்து பாகுபலி செட்டு சொல்ற மாதிரி பெண்ட் வந்துடும்.
ஓகே. ஓஹோ, ஒர்க்குக்கு ஏற்ற ப்ரைஸா இல்லைனா எப்படியா?
சரிங்களா? அது மாதிரி ஃபுல் கார்விங் இருக்கு. ஆமா, டிசைன் கால் திக்னஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்டார்டிங் ரேட் இருபத்தி மூணாயிரத்துல இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வித் குஷனோட.
ம் ஓ வித் குஷனோட.
ஆமா, வித் குஷனோட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குஷன் மாடல்ஸ் இது பாத்தீங்கன்னா இது நல்லா இருக்கும்.
ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே அட்டாச்சாக வரதை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா, இது வந்து ஸ்க்ரூ டைப், இதை கழட்டி மாட்டிக்கலாம்.
அப்படியாண்ணா?
ஆமா, இது வந்து ஃபைவ் சீட் வந்து பதினெட்டு ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்றோம் ரேட்டு.
ஓகே, இது குஷன் வந்து தனியாக கழட்டிக்கலாம்.
தனியா ஸ்க்ரூ டைப் கழட்டிக்கலாம். ஒரு நாலு வருஷம் கழிச்சிட்டு இது யூஸ் பண்ணும்போது மாத்தனா மாத்திக்கலாம்.
ஓகே.
அப்புறம் அதுல இது வந்து ஹை பேக் எக்ஸ்ட்ரா ஹெட்ரெஸ்டோட வரும்.
ஓ
ஆமா, ஹெட்ரெஸ்டோட நல்ல குவாலிட்டியா இருக்கு. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட் ஃபோம்ல போடுறோம் நம்ம.
ம் ஓகே.
ஃபேப்ரிக் எல்லாம் ஸ்வேட் ஃபேப்ரிக்ல போட்டு கொடுப்போம். இந்த மாதிரி மாடல்ஸாக வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. அதே மாதிரி ஃபுல் குஷன் மாடல்லாம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு ஃபைவ் சீட்.
இருபத்தி ரெண்டு. ஓ, ஃபுல் குஷனுமே பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கீங்க. ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லெதர் அது மாதிரி பண்ணுறீங்களா ப்ரோ?
அதான் ரெக்ஸின் தான், ரெக்ஸின் தான் பண்ணுவாங்க.
ஓகே.
பியூர் லெதர் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. பியூர் லெதர் வேணா நம்ம போட்டு தருவோம். இன்னும் இது இல்லாம நமக்கு ரெக்லைனர் இருக்கு.
ஓ
ஆமா, எல்லாமே தனி செக்ஷனே இருக்கு.
சூப்பர்.
அதே மாதிரி பீரோ பாத்தீங்கன்னா பாருங்க, ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு ஸ்டீல் பீரோ.
ஸோ உட்டனு பத்தாயிரம் ரூபாலேருந்து. ஓகே
ஆமா, வார்ட்ரோப் பீரோனா ஒன்பதாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
ஓகே. ஸோ உட்டன் ஃபினிஷில் இருக்குது, ஸ்டீல் இருக்குது, ஸோ டபுள் டோர் இருக்குது.
சரிங்களா? பீரோ ஆமா, வுட் ஃபினிஷ் எல்லா மாடல் இருக்கு.
ஸோ எல்லா விதமான.
இதுல பீரோ மட்டுமே நம்மகிட்ட ஏகப்பட்ட, அதாவது பத்தாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் பீரோஸ், ஹெவியான பீரோஸ் நிறைய இருக்கு.
ஐயோ
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைனிங் செட்ஸ், டைனிங் செட் பாத்தீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கு பாருங்க,
பயங்கரமாக இருக்கே ப்ரோ. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது.
நிறைய எலைட்டான மாடல்ஸ் வச்சிருக்கோம். ஆமா, இப்போ டைனிங் டேபிள் வந்து பேசிக் வந்து இதான் ஸ்டார்டிங்மா பத்து ஐநூறுல இருந்து இருக்குமா நம்மகிட்ட.
பத்து ஐநூறு தான்.
ஆமா, ஃபோர் சீட் வந்து இதான் பத்து ஐநூறு.
ஓகே,
அப்புறம் இதுலேயே வந்து மரத்துல தேக்கு மரத்துல வந்து ஸ்டார்டிங் பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
தேக்கு மரம் ஜஸ்ட் பதினெட்டாயிரம் ரூபா தான்.
பதினெட்டாயிரம் வித் ஃபோர் சீட்டோட.
ஐயோ.
அப்புறம் இந்த மாதிரி காம்பாக்ட் டைனிங் செட், இதெல்லாம் சேர்லாம் உள்ளே போயிடுது.
ஓ ஓகே.
இழுத்தீங்கன்னா சேர் தனியா வரும். ஏன்னா இப்போ நிறைய ஸ்பேஸ் இருக்காது எல்லாருக்கும்.
ஸோ இதை பாருங்க. ஸோ உள்ள ஆமாம் ஆமாம். ஸோ ஸ்பேஸ் சேவிங்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் வந்து ஃபுல் டீ குட். ஆமா, இது மாதிரி டீ குட்ல இதுல ஸ்கொயர் இருக்கு, ரவுண்ட் இருக்கு.
ஓகே. ம்.
சரிங்களா? ஓ, எல்லா மாடலும் கிடைக்கும் இதுல.
ஓ, ஸோ அந்த மாதிரி டிசைனில் வச்சுருக்கீங்க. Okay, super.
ஆமா,
இதெல்லாம் மேலே இருக்கிறது என்னண்ணா இது? ஃபுல் அண்ட் ஃபுல் கல் இல்லை?
இது எல்லாமே கிளாஸ் தான்மா.
ஓ, கிளாஸு.
ஆமா, கிளாஸ் தான், கூலிங் கிளாஸ் போட்டுருக்கோம்.
ஓகே.
அதுலயே பாருங்க, பிளைன் கிளாஸ் டிசைனோட வந்துடும்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஆமா ஆமா, இதுல வந்து ஃபோர் சீட்டர் சிக்ஸ் சீட்டர் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் தான்மா.
ஸோ இந்த ஒரு மாடலுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கு.
இது வந்து இது ரெகுலர் டைப், ஆனா எல்லாம் கிளாஸ் டாப் வந்து அஞ்சுக்கு மூணு கிடைக்கும், ஆறுக்கு மூணு கிடைக்கும்.
ஓகே.
இது எல்லாமே இருக்கு. அது மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா பெட்ல நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸ் இருக்கும். அதான் நார்மலா ஒரு மூணு காரைகால் பெட் மூவாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதுல அப்புறம் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கிறோம். அதாவது ஃபோம் பெட் இருக்கு, சூப்பர் சாஃப்ட் இருக்கு, ஆர்த்தோ ஃபோம் இருக்கு, இலவு பஞ்சு இருக்கு, ஸ்ப்ரிங் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம ட்ரெண்டிங்கா நம்மகிட்ட வந்து எப்பவுமே இந்த மாதிரி மர பீரோஸ் இருக்கும்.
ஐயோ,
பியூர் ஃபுல் மரம். ஆமா ஆமா, இதுல வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்தா தூக்க முடியும்.
ஒர்க்கு மட்டுமே பயங்கரமாக இருக்கும்.
மாடி வீடுனா கொண்டு போறது ரொம்ப கஷ்டம். கீழ் வீடா இருந்தா ஆமா ஆமா, இது மேரேஜுக்கு நிறைய எடுப்பாங்க.
ஓகே, நீங்கள் சொல்லியே கொடுத்துருவீங்க. ஓகே.
அதனால இந்த மாதிரி கீழ் வீடா இருந்தா இந்த மாதிரி மர பீரோலாம் நம்மகிட்ட கிடைக்கும். இதுல எந்த இப்ப நம்ம காமிச்ச பொருள்கள்ல எது வேணாலும் தனித்தனியாவும் கிடைக்கும், மொத்தமா ஒரு காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதை நம்ம த்ரீ சீட்டர் தனியாகவும் எடுத்துக்கலாம் சோஃபா.
ஆமா, ஃபைவ் சீட்டராகவும் எடுத்துக்கலாம். இது இல்லாம கார்னர் சோஃபா நம்மகிட்ட எல்லா மாடல் இருக்குமா.
ம்.
கார்னர் சோஃபா வந்து ஒரு பக்கம் ஒன்பது அடி வரும், ஒரு பக்கம் ஏழு அடி வரும். இது வந்து மொத்தம் நாலு பீஸா வரும்.
ஓகே.
அதனால வீடு கீழே மாடி எங்க இருந்தாலும் தூக்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் டெலிவரி நம்மளே வீட்டிலேயே கொண்டு வந்து வச்சு கொடுத்துருவோம்.
ஓ, ஓகே. நான் இப்போ வந்து ஹாலுக்கு ஏற்ற மாதிரி சோஃபா வாங்குவாங்க, மெஷர்மெண்ட் பண்ணி.
ஆமா, கஸ்டமைசேஷன் நிறைய இருக்கும். ஒரே ஒரு சைட்ல எட்டு பேர் உட்கார மாதிரி கேட்பாங்க, பத்து பேர் உட்கார மாதிரி கேட்பாங்க, ஒரு பக்கம் மூணு பேர் ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆ, அதுதான் அதுதான் சார். ம்.
அது மாதிரி கஸ்டமைஸ் சைஸ் எதா இருந்தாலும் நம்ம பண்ணி தருவோம்.
ஓ, இதுலேயுமே.
ஆமா, இவங்க கேட்கும் போதே நம்ம எல்லா மாடல் அனுப்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நீடு என்ன சைஸ் கேட்கறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ எல்லா வெரைட்டிஸ் காமிச்சிருக்கிறோம்.
ஓகே, சூப்பர். ம்.
டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம நம்பர் கொடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட் சொல்றேன்.
ஓகே
நம்ம கடை பேர் வந்து Smart Furniture. நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷம் டிரைவிங்ல Mudichur ரோட்ல வந்தீங்கன்னா Manivakkam லொகேஷன்ல இருக்கு.
ஓகே
இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்ட், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம கடைக்கு வரலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணாலும் நம்ம கடையில இருந்தே வண்டி அனுப்பிச்சு பிக்கப் பண்ணிப்பாங்க, திருப்பி பஸ் ஸ்டாண்ட்லேயே ட்ராப் பண்ணிப்பாங்க.
ஓகே. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
சரிங்களா? இப்போ இந்த வீடியோல எல்லாமே காமிச்சிருக்கோம்.
ம்.
எந்த டவுட்ல இருந்தாலும் எங்களை கேளுங்க, நீங்க வாங்கலாம்.
ஓகே, தேங்க்யூண்ணா, thank you.
ரொம்ப சூப்பரா இருக்கும் குவாலிட்டி.